hanuman பிரம்மச்சாரி. ஆனா ஹனுமன் திருமணம் செய்தார்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த உண்மை தெரிஞ்சா ஹனுமன் பக்தியையே புதிய கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. சிறுவயதிலிருந்தே ஹனுமனுக்கு ஒரே ஆசை, உலகத்தை அறிய வேண்டும், வேதங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், மந்திரங்களின் ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கும் மேலாக ஒரு நாள் ஸ்ரீராமருக்கு மிகச் சிறப்பாக சேவை செய்ய வேண்டும். உண்மையான குரு யார் என்று யோசித்த ஹனுமன் பிரபஞ்சத்துக்கே ஒளி தரும் சூரிய பகவானை தேர்ந்தெடுத்தார். வானத்தில் பறந்து சூரியலோகத்துக்கு சென்று, குருதேவா, என்னை உங்களுடைய சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பணிவுடன் கேட்டார். சூரிய பகவான் சிரித்தார். நான் ஒருபோதும் நிற்பதில்லை. நிறுத்தினால் உலகமே இருளாகிவிடும். அப்படி இருக்க நடந்து கொண்டே எப்படி கற்பிப்பது என்றார். ஹனுமன் தயங்கவில்லை. குருதேவா, நீங்கள் நடந்தாலும் நான் பறந்தபடியே கற்றுக்கொள்வேன் என்றார். அதன் பிறகு நடந்ததுதான் உலகின் முதல் வானக குருகுலம். வானத்தில் பறந்தபடியே வேதம், உபநிடதம், மந்திரம், தத்துவம் அனைத்தையும் ஹனுமன் கற்றார். ஆனால் கடைசி நான்கு அறிவியல்கள் வந்தபோது சூரிய பகவான் நிறுத்தினார். ஹனுமனே, இந்த அறிவை திருமணம் செய்த இல்லற வாழ்க்கையில் உள்ளவருக்கே கற்பிக்கலாம். பிரம்மச்சாரிக்கு இந்த அறிவு இல்லை என்றார். ஹனுமனின் மனம் கலங்கியது. அவர் பிறப்பிலிருந்தே பிரம்மச்சாரி, திருமணம் செய்ய மாட்டேன் என்று சபதம் எடுத்தவர். ஆனால் இந்த அறிவு இல்லாமல் ராம சேவை முழுமையடையாது. அப்போது சூரிய பகவான் சொன்னார், உன் விரதம் உடையாது ஹனுமனே. என் ஒளியிலிருந்து ஒரு மகளை உருவாக்குகிறேன். அவள் பெயர் சுவர்ச்சலா. அவள் ஆசையற்றவள், துறவி. இந்த திருமணம் இன்பத்திற்காக அல்ல, அறிவிற்காக. திருமணம் நடந்தது. ஆசை இல்லை, பந்தமில்லை, இல்லற வாழ்க்கை இல்லை. திருமணத்துக்குப் பிறகு சுவர்ச்சலா தவத்தில் மூழ்கினார். ஹனுமன் மீண்டும் கல்வியில் மூழ்கினார். ஹனுமன் ஒன்பது வியாகரணங்களின் எஜமானரானார். அதனால்தான் அவர் ராமரின் மிக புத்திசாலியான, மிகச் சாதுரியமான தூதராக விளங்கினார். இந்த ரகசியம் உங்களை வியக்க வைத்திருந்தால் ஹனுமன் பக்தர்களே, கருத்துகளில் மனமாற ஜெய் பாலாஜி என்று எழுதுங்கள்.